வயசாயிருக்கே தவிர விவேகம் இல்லையே, என்ன செய்வது? உஷா கணவனிடம் புலம்பினாள். கையிலிருந்த ஆங்கில பத்திரிகையிலிருந்து கண்களை திருப்பாமலேயே புருவத்தை மட்டும் உயர்த்தி விசாரிக்கிறான் சங்கர். நீ யாரை பத்தி சொல்ற? கொஞ்சம் புரியறா போல சொல்லு என்று கேட்க கையினால் அவனுடைய புத்தகத்தை கீழே இறக்கி கொண்டு சொல்கிறாள். அதான் சொன்னேனே, அடுத்த வீட்டுக்கு ஒரு பாட்டி வந்திருக்காங்கன்னு. ஓஹோ, அந்த ஸ்பாஞ்ச் பொம்மை விஷயமா? சரியா போச்சு, நான் என்னமோ ஏதோன்னு பயந்து போனேன். புத்தகத்தை விடுவித்து கொண்டு மீண்டும் படிக்க ஆரம்பித்தான். உஷாவுக்கு கோபம் வருகிறது. அவ்வளவு அலட்சியமாகவா இருக்கிறது உங்களுக்கு? உம்மென்று உட்கார்ந்திருக்கிறாள் என்றுதான் சொல்ல வேண்டும். புத்தகத்தை தாழ்த்தி அவளை பார்த்து கிண்டல் அடிக்கிறான். உனக்கு ஏன் இந்த கிழவிகளோடு சிநேகம் என்று கேட்டான். அவளால் அவ்வளவு லைட்டாக எடுத்துக்கொள்ள முடியவில்லை. புதுசா வாங்கியிருக்கோம், அடுத்த மாசம் மொத முதலா கொலு வைக்க போறோம், இவ்வளவு சொல்லியும் அந்த பாட்டிக்கு புரிய மாட்டேங்கிறதே என்று சொன்னாள். உஷாவுக்கு விளங்கவில்லை. யாரிடம் போய் சொல்வாள்? எப்படி தீர்ப்பாள்? விஷயம் இதுதான் என்றுதான் சொல்ல வேண்டும். பக்கத்து வீட்டு ராவ் தம்பதிகள் இருவரும் வேலை பார்ப்பவர்கள். ராவின் ஒரே பிள்ளை வெளியூர் ஹாஸ்டலில் தங்கி காலேஜில் படித்து வருகிறான். பத்து நாட்களுக்கு முன்பு ஊரிலிருந்து வந்த ராவின் தாயார் தனியாக பொழுது போகாமல் வலிய வந்த உஷாவிடம் பேசி பழகி இப்போது இருவரும் நட்பாகிவிட்டார்கள். ராவின் மனைவியோடு அதிகம் பழக்கம் கிடையாது. பாட்டிக்கு அறுபதுக்கு மேல் வயசு இருக்கும். தலையெல்லாம் நல்ல நரை, சின்னதாக முடிந்திருந்தாள். முகத்தில் கூட ஐந்தாறு நரைகள் முடிகள். மருமகள் காலையிலேயே அறக்க பறக்க சமைத்து சாப்பிட்டு விட்டு போய்விடுவது பாட்டிக்கு பாந்தமாய் திருப்தி இல்லை. பொதுவாக எழுந்திருப்பது பல் தேய்த்து குளித்து பூஜை முடித்து சமையலறைக்கு சென்று பசியோடு பாத்திரங்களை திறந்து பார்த்தால் ஆறிப்போன மீதி சாப்பாடு. ம், இது என்ன சமையலோ கன்றாவி என்பாள். காம்பவுண்டில் இருக்கிறதிலிருந்து குரல் கொடுப்பாள். உஷா, அம்மா உஷா. இவளும் இந்த பக்கத்திலிருந்து பதில் குரல் கொடுப்பாள். இவள் வீட்டு கறியும் குழம்பும் கிண்ணங்களில் பரிமாறப்படும். மருமகள் வருவதற்குள் தவறாமல் கிண்ணங்களை அலம்பி கொடுத்து விடுவாள் பாட்டி. பாட்டிக்கு சாப்பாட்டில் நப்பாசை. தினமும் இவளை பார்க்கும் போதெல்லாம் என்ன சமையல், என்ன டிஃபன் என்று கேட்க தவற மாட்டாள். மத்தியானத்தில் தூங்கிய நேரம் போக மீதி நேரம் வீட்டை பூட்டிவிட்டு இங்கே வந்து விடுவாள். முதல் நாள் வந்தபோதே அந்தஸ்தை எடை போடுபவள் போல வீட்டை ஆராய்ச்சியாக பார்த்தாள். பாட்டிக்கு நல்ல கலை கண்கள். உஷாவின் கை வேலை திறனை மெச்சிக்கொண்டாள். இங்கேதான் வந்தது பிரச்சனை. தான் எக்ஸிபிஷனிலிருந்து வாங்கி வந்த ஸ்பாஞ்ச் பொம்மையை பெருமையாக பாட்டியும் பெரு காட்டினாள் உஷா.
இந்த தடவை முத முதலா நவராத்திரி கொலு வைக்கலான்னு இருக்கேன். அதற்காக பொம்மை சேர்க்க ஆரம்பித்திருக்கிறேன் என்று உஷா சொன்னாள். பாட்டியின் கண்கள் அந்த பொம்மையில் லயித்து விட்டன. ஊரில் இருக்கும் தன் பெண் வயிற்று பேத்தி நினைவுக்கு வந்துவிட்டாள். உஷா, இந்த பொம்மையை எனக்கு கொடுத்து விட, என்ன விலையோ தந்து விடுகிறேன், நீ வேறு வாங்கிக்கொள் என்று சொன்னாள். பாட்டியின் கையிலிருந்து உடனே பொம்மையை பிடுங்காத குறையாக வாங்கி உள்ளே வைத்து விட்டாள் உஷா என்றுதான் சொல்ல வேண்டும். இது எந்த கடையில கிடைக்குமோ தெரியாதே, டவுனுக்கு போகும்போது கிடைத்தால் உங்களுக்கு ஒன்று வாங்கி வருகிறேன் என்று சொன்னாள். நான் அடுத்த வாரம் ஊருக்கு திரும்ப வேண்டும். நீ ஒன்று செய்ய உஷா, வேறு வாங்கிக்கொள். என் பேத்தியை பற்றி தான் சொல்லி இருக்கேனே, உன்னை மாதிரி தான் அவளும் ஆசாசையா எல்லாம் செய்வா. இருந்தாலும் பாட்டி எனக்கு இதோட விலை தெரியாது என்று சொன்னாள். அதற்கென்ன, இருபத்தஞ்சு ரூபா தரேன், பொம்மையத்தா என்று கேட்டார். ஐயோ, அவ்வளவு விலை இருக்காது. ஆனாலும் விலை சரியாக நினைவில்லை. உங்களிடம் அதிகம் வாங்கி கொள்ள எனக்கும் கஷ்டமாயிருக்கும் என்று சொன்னாள். பாட்டியிடம் பலிக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். சரிதான் போ, நீ ஏன் பெண் மாதிரி, ஒரு அஞ்சு பத்து உங்ககிட்ட என் காசு இருந்தா ஒன்றும் ஆயிடாது என்று சொன்னாள். அன்று பாட்டியை எப்படியோ சமாளித்து வீட்டுக்கு அனுப்புவதற்குள் பெரும் பாடாகிவிட்டது உஷாவுக்கு என்றுதான் சொல்ல வேண்டும். நாளை எப்படியும் பாட்டியை சந்திக்கத்தானே வேண்டும் என்று தோன்றியது. மறுநாள் லேசாக கணவனை அலுவலகத்திற்கு அனுப்பிய பின்பு வேலைகளில் லயித்திருந்த உஷாவுக்கு பாட்டியை எப்படி சமாளிப்பது என்பது இன்னும் புரிபடவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். டங் டங் என்று சத்தம் கேட்டது. காலிங் பெல் கூப்பிட்டது. கதவை திறந்த உஷா திடுக்கிட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அடடே அம்மா, வாமா, அப்பா வரலையா என்று கேட்டாள். இல்லடிமா, நான் மட்டும்தான் கிளம்பி வந்தேன். உன் மன்னிக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. அவ வீட்டிலிருந்து ஃபோன் வந்தது. அதுதான் நான் மட்டும் போய் பார்த்துவிட்டு வரலான்னு கிளம்பி வந்தேன். இரண்டு நாளில் லீவ் எடுத்துக்கொண்டு உன் அண்ணாவையும் அப்பாவையும் அப்பாவும் போய் வருவார்கள். போகும் வழியில உன்னையும் பார்த்துட்டு போகலாம்னு வந்தேன் என்று சொன்னாள். நான்கு மணி நேரம் பஸ்ஸில் வந்தது தாங்கவில்லை. அம்மாவுக்கு சோர்ந்து போயிருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். மாப்பிள்ளை மதியானம் சாப்பிட வருவார் இல்லையா, அவரையும் பார்த்துவிட்டு மூணு மணி பஸ்ஸுக்கு கிளம்பினாதான் சரியா இருக்கும். இந்தா பைய உள்ளவை என்று சொன்னாள். அம்மா புஸ்புஸ் என்று மூச்சு விட்டு கொண்டு காலை நீட்டி உட்கார்ந்தாள். காலை பிடித்து விட்டு கொண்டாள். பெட்டியை திறந்து ஒரு கோல புத்தகத்தை ஆசையாக எடுத்து உஷாவிடம் கொடுத்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அதை வாங்கி பார்த்த உஷா வியந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். உனக்கு கோலம்னா பைத்தியமாச்சேன்னு வாங்கிட்டு வந்தேன்.
உன் மன்னிக்கு இதிலெல்லாம் ஆர்வமே கிடையாதுடி. ஆனா எதிர் வீட்டில் ஒரு பெண் இருக்கிறது, உன்ன மாதிரியே தான் எல்லாத்துலேயும் தினுசு தினுசா பட்சணம் பண்றதும் புதுசு புதுசா கைவேலை பண்றதுமா. அதை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு உன் ஞாபகம்தான் வரும். அவ தான் இந்த கோல புத்தகம் அவ வீட்டுக்காரர் மதுரை போன போது வாங்கிட்டு வந்தார்னு காமிச்சான். அடுத்த தடவை போகும்போது உனக்கு ஒன்று வாங்கிட்டு வர சொல்லலாம்னு தான் இருந்தேன். ஆனால் திடீர்னு கிளம்ப வேண்டி வந்துடுத்து. சரிதான்னு வெக்கத்தை விட்டு அவகிட்ட கேட்டுட்டேன். இந்த புக்கை என் பொண்ணுக்கு கொடு, நீ வேற வாங்கிக்கன்னு உன் அண்ணாவுக்கு தெரிஞ்சா பைவான். ஆனால் அந்த பொண்ணு கொஞ்சம் கூட யோசிக்காம உள்ளே போய் டக்குன்னு கொண்டு வந்து கொடுத்துட்டா. நான் கூட அவகிட்ட சொன்னேன், என் பெண் கூட உன்ன மாதிரி தாண்டின்னு இன்னும் காசு கூட கொடுக்கலடி உஷா, புத்தகம் நன்னா இருக்காடி. குழந்தை போல கேட்டு இவள் முகத்தை பார்க்கும் தாயை பார்க்கையில் நெஞ்சு கரைந்தது, கண்ணீர் வந்தது. அடுத்த வீட்டு மாமியார் நினைவுக்கு வந்தாள். சரி வாமா, இந்த காஃபியை குடிச்சிட்டு குளி, அதுக்குள்ள சூடா ஏதாவது பண்ணிடுறேன் என்று சொன்னாள். சமையல் அறையில் புகுந்த உஷா பக்கத்து வீட்டு பாட்டிக்கு பிடித்த மணத்தக்காளி வற்றல் குழம்பும் உருளைக்கிழங்கு கறியும் செய்கிறாள் என்றுதான் சொல்ல வேண்டும். இதனடி சமையல் இப்ப போய் ஏதோ இருக்கிறத போடக்கூடாதா? குளித்துவிட்டு புடவையை சுற்றி கொண்டு வந்த அம்மா கேட்கிறாள் என்று தான் சொல்ல வேண்டும். இருக்கட்டுமா, இதோ ஒரு நிமிஷம் இரு, வந்துடுறேன். அம்மா உள்ளே போய் புடவை கட்டி கொண்டு வருவதற்குள் பெட்டியிலிருந்த ஸ்பாஞ்ச் பொம்மையையும் கிண்ணங்களில் பதார்த்தங்களையும் எடுத்துக்கொண்டு பக்கத்து வீட்டுக்கு சென்றாள் உஷா என்றாள்.